P K D K.
ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. மீன் குஞ்சு ஒன்று அதன் அம்மாவுடன் இரை தேடிச் சென்றது. அப்போது பெரிய புழு ஒன்றை கண்டது. ஆஹா, நல்ல உணவு கிடைத்து விட்டது. அம்மா, நான் அதை பிடிக்கட்டுமா என்று அம்மாவை கேட்டது மீன் குஞ்சு. சற்று பொறு செல்லமே, இது போன்ற புழுவை நான் இந்த குளத்தில் இதுவரை கண்டதில்லை. அருகே சென்று பார்ப்போம் வா என்று கூறியது அம்மா மீன். புழுவின் அருகில் சென்று பார்த்தன. அந்த புழு எதிலோ மாட்டிக்கொண்டிருக்கிறது அம்மா என்றது மீன் குஞ்சு. ஆமாம், இதுதான் தூண்டில். இதை கவனிக்காமல் பிடித்திருந்தால் நாம் இதில் மாட்டியிருப்போம் என்றது அம்மா மீன். இனி உங்களைப் போலவே நானும் கவனமாயிருப்பேன் அம்மா என்றது மீன் குஞ்சு. புரிந்து கொண்ட மீன் குஞ்சுக்கு அம்மாவிடம் இருந்து முத்தம் ஒன்று பரிசாக கிடைத்தது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.